சென்னையின் முக்கிய சாலைகளில் ஒன்றான கிழக்கு கடற்கரை சாலையில் நிலவி வரும் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய வழிகாட்டுதலின்படி திருவான்மியூர் முதல் கொட்டிவாக்கம், பாலவாக்கம், நீலாங்கரை, வெட்டுவாங்கேணி, ஈஞ்சம்பாக்கம், சோழிங்கநல்லூர், பனையூர் வழியாக உத்தண்டி வரை சுமார் 13 கிலோமீட்டர் வரையிலான 4 வழித்தட உயர்மட்ட சாலை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சாலை பயனாளிகளின் தேவைக்கு ஏற்ப இந்த உயர்மட்ட சாலையில் பல்வேறு இடங்களில் அணுகு சாலைகள் அமைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த உயர்மட்ட சாலையில் OMR tidal park சந்திப்பிலிருந்து உத்தண்டி வரை வாகனங்கள் தங்கு தடையின்றி செல்ல இயலும். கூடுதலாக லாட்டிஸ் பிரிட்ஜ் சாலையில் இருந்து வரும் வாகனங்கள் இந்த உயர்மட்ட சாலையில் இணைய ஏதுவாக ஒரு ஏற்றமும், மாமல்லபுரத்திலிருந்து வேளச்சேரி, OMR, Taramani ஆகிய பகுதிகளை சென்றடைய ஏதுவாக திருவான்மியூர் RTO சிக்னலை கடந்து ஒரு இறக்கமும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் GST சாலையிலிருந்து பல்லாவரம் துரைப்பாக்கம் சாலை, OMR சாலையை கடந்து ஒரு முக்கிய இணைப்பு சாலை நீலாங்கரையில் வந்து சேரும் வகையில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த இணைப்பு சாலையில் இருந்து வரும் வாகனங்கள் திருவான்மியூர் நோக்கி செல்லவும் மாமல்லபுரம் நோக்கி செல்லவும் 2 ஏற்றங்கள் இந்த உயர்மட்ட சாலையில் அமையவுள்ளது. கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து இந்த இணைப்பு சாலையை பயன்படுத்த ஏதுவாக, அதாவது துரைப்பாக்கம், பள்ளிக்கரணை, பல்லாவரம் மார்க்கமாக நீலாங்கரை பகுதியில் 2 இறக்கங்களும் அமைய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த உயர்மட்ட சாலையினால் திருவான்மியூர் முதல் உத்தண்டி வரை 17 சிக்னல் சந்திப்புகளை கடக்க வேண்டியிருந்த வாகனங்கள் தங்கு தடையின்றி சென்றடைய முடியும். சுமார் 40 முதல் 45 நிமிடங்கள் வரை தேவைப்பட்ட பயண நேரத்தை 17 முதல் 20 நிமிடங்களாக குறைக்க முடியும். தற்போது உத்தண்டியில் திட்டமிடப்பட்டுள்ள இறங்கும் பகுதியானது எதிர்காலத்தில் இந்த உயர்மட்ட சாலையை நீட்டிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.